எதிர்கட்சித் தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ்ஸை எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசமாக பஸ்ஸில் தான் சுற்றிட்டு இருக்காரு ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க அவர் ரோட்டில் நின்று இருக்கும் பொழுது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸில் வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமா பேசினாங்க எதிர்க்கட்சி தலைவர் விடுங்க ஒரு தலைவர் இப்படி பேசலாமா தலைவர் விடுங்க ஒரு மனிதாவை கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா நான் அதற்காகத்தான் நேற்று முந்தினம் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே ஆம்புலன்ஸ் எல்லாம் நிப்பாட்டி தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள் எல்லாம் அடிச்சாங்க அவங்கெல்லாம் புகார் கொடுத்துருக்கிறாங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்கள் ஆம்புலன்ஸை நிப்பாட்டுறீங்க அது அவசர தேவைக்காக போகிற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும்போதும் பிரச்சாரத்தில் இருக்கும் போது பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போதும் நடு ரோட்டில் கூட்டத்தை நடத்திங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக நாங்கள்லாம் தலைவர் முக்கியமாக பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு விட்டு நம்முடைய கழக தொடர்களை அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் பேசவே ஆரம்பிப்பார் ஒரு தலைவர்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா பெரிய எடப்பாடி பழனிசாமி அவர் மாதிரி நான் தான் சொன்ன தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க இப்படி பண்றீங்க உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு விரைவில் ஆம்புலன்ஸ்ல போய் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல நீங்க நான் உங்களை சொல்லல அதிமுக சொல்ற ஐசியூல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க கடைசியில உங்களை காப்பாத்துற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன்